Hey Thumbs Up Squad, welcome back to another video. So ஒரு சின்ன கதைங்க. ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு தர்மகர்த்தா வந்து கொலை பண்ணிடுறாங்க. அதுவும் சாதாரணமா இல்ல, அடிச்சு துன்புறுத்தி கொலை பண்றாங்க. அந்த ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கொலைக்கு என்ன காரணம், யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு சின்ன பையன் வந்து எல்லாருக்கும் முன்னாடி சொல்றான், இந்த கொலைக்கு காரணம் வந்து தர்மகர்த்தா தான், அவர் பண்ண தப்பு தான் அப்படின்னு சொல்றான். அண்ட் உடனே சுத்தி இருக்க மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னடா பேசிட்டு இருக்க, அவர் என்னடா தப்பு பண்ணாரு, அவரே செத்து போயிட்டாரு, அவரே நீ குத்தம் சொல்ற அப்படின்னு கேட்கும் பொழுது அண்ட் அதுக்கு இந்த பையனோட பதில் என்ன தெரியுமா, எவனோ வந்து இவர் தப்பே பண்ணலனாலும் ஸ்டில் இவரை அடிச்சு துன்புறுத்தும் பொழுது அவனுங்களை திருப்பி அடிக்காம இருந்து இவரோட தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் பதில் சொல்றான். அண்ட் அந்த பையன் வேற யாருமே இல்ல, LTTE லீடரான வேலு பிள்ளை பிரபாகரன். எஸ், ஸோ இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பிரபாகரனோட அவர் வீடு போயிட்டு அவர் ஊர்ல எப்படி இருந்துச்சு, அவர் படிச்ச ஸ்கூலு, காலேஜ், அவர் விளையாண்ட கிரவுண்ட் முதல் கொண்டு போய் பார்த்திருந்தோம். ஸோ எல்லாத்தையும் ஒண்ணா சேர்ந்து பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ பிரபாகரன் அவர்கள் பிறந்த ஊர் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால அந்த நார்தன் டிப்ல இருக்க ஜாஃப்னா அப்படிங்கிற ஒரு ஊர்லங்க. ஸோ ஜாஃப்னா பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு ஃபேமஸ். பட் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காமனான விஷயம் பாத்தீங்கன்னா ஜாஃப்னால தான் இருக்கிறதே ஒன் ஆஃப் the oldest library இந்த வேர்ல்டு இருக்கு. யாழ்ப்பாண லைப்ரரின்னு சொல்லுவாங்க. அங்க போய் நாங்க இந்த மாதிரி போட்டோ கூட எடுத்திருந்தோம். அண்ட் இந்த அருமையான இந்த ஜாஃப்னா ஊருக்குள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் என்னோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, பிரபாகரனோட ஊர் இது, ஸோ இங்க பயங்கரமா போர்லாம் நடந்திருக்கும், ஊரே வந்து ஒரு மாதிரி தும்சமாய் கிடக்கும், ரொம்ப வந்து பயங்கரமா டேமேஜ் ஆகி ஒரு வார் ஃபீல்டு மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு போனேன். ஆனா நான் பார்த்தது ஒரு பிளசண்டான சர்ப்ரைஸ். ஊர் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியா, ரொம்ப அமைதியா, பீஸ்ஃபுல்லா, ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. சரி சூப்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே இதுக்கப்புறம் அவர் வீட்டை தேடலாம்னு சொல்லிட்டு அவர் வீடை பத்தி விசாரிக்கும் பொழுது அப்போ ஒரு பெரியவர் வந்து என்னன்னு கேட்டு நாங்க பேசிட்டு இருந்தோம், இந்த மாதிரி பிரபாகரன் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அவர் வந்து ஒரு செம சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு. தம்பி பிரபாகரன் வீட்டுக்கு தான் போறீங்களா, நான் கூட்டு போறேன், நான் அவர் கூட படிச்ச ஸ்கூல் மேட்டு தான் அப்படின்னு, என்னோட கிளாஸ்மேட் தான் பிரபாகரன் அப்படின்னு சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அந்த சரி வாங்க போலாம் டுர்னு சொல்லிட்டு எங்க வண்டியில அவரும் ஏறிட்டாரு. நாங்க ஒன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ, நீங்க ஸ்கூல் ஸ்டூடெண்டா?
இவர் பிரபாகரன் ஸ்கூல் ஸ்டூடெண்டா?
ஆமா.
என்ன school friend. You see the temple, that temple Prabhakaran father is Dharmagata.
ah Ah, சொந்த கோயில்.
Dharmagata அவங்களோட சொந்த கோயில்.
இப்போ அவங்க சொந்தக்காரங்க யாருமே இங்க இல்லையா?
சொந்தக்காரங்கன்னு சொல்லி ஒரு தெரியும் இல்லை.
யாருமே இல்லை.
ஓகே சார், வீட்டுக்கு போகிற சின்ன ஒரு ஃபிளாஷ்பேக். ஸோ நிறைய பேருக்கு வந்து பிரபாகரனை பத்தி தெரிஞ்சிருக்காது, அந்த மாதிரி கேஸ்ல மட்டும் ஒரு சின்னதாக நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன். ஸோ இந்த ஜாஃப்னாங்கிற ஊர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட ஒரு நார்தன் டிப்ல இருக்கு. ஸோ இங்க தான் வந்து பிரபாகரன்கிற வந்து தமிழ் ஈழத்தோட லீடர் வந்து பிறந்திருக்காரு, சரிங்களா. ஸோ பேசிக்கலி இந்த தமிழ் ஈழம்ங்கிற ஒரு கம்யூனிட்டி எப்படி ஃபார்ம் ஆச்சு, அந்த ஒரு குரூப் எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கால ரெண்டு கேட்டகரி இருக்காங்க, தமிழ் பீப்புளும் இருக்காங்க, சிங்கள பீப்புளும் இருக்காங்க. ஸோ இந்த சிங்கள பீப்புளுக்கும் தமிழ் பீப்புளுக்கும் ஒரு சின்ன ஒரு ஃபைட் மாதிரி ஆகும்போது தமிழ் பீப்புள் அவங்களுக்கு வந்து செப்பரேட்டா ஒரு நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செப்பரேட்டா குரூப் ஃபார்ம் பண்ணி ஃபைட் பண்ணாங்க. ஸோ இந்த குரூப்புக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லீடரா ஹெட்டா இருந்து டைரக்ஷன்லாம் கொடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பிரபாகரன் சார் தான். பட் இப்போ அவர் கரண்டா உயிரோட இல்ல, இறந்துட்டாரு. பட் இதுதான் ஷார்ட்டான ஒரு ஸ்டோரி. இதை பத்தி உங்களுக்கு நிறைய டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னா டெஃபினட்டா கூகுள் பண்ணி பாருங்க. உங்க வார் ஸ்டோரி வந்து இன்னும் வேற லெவல்ல இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க வந்து நெட்ல படிச்சு பார்க்கலாம். அண்ட் யாருன்னா தெரிஞ்சாலும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பட் இப்போ அந்த வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு சொன்ன இடத்துக்கே போய் பார்க்கலாம் வாங்க.
அந்த போற வழியிலே பாத்தீங்கன்னா தம்பி இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை நிப்பாட்டி அவர் படிச்ச ஸ்கூல் வந்து வந்துச்சு. இதுதான் நாங்க ஒன்னா படிச்ச ஸ்கூல்னு சொல்லி காமிச்சிருந்தாரு. அப்புறம் இந்த காலேஜ்ல நாங்க ஒன்னா படிச்சோம். அப்புறம் இந்த கிரவுண்ட்ல தான் நான் பும்ரா மாதிரி வந்து போலிங் போடுவேன், அவர் வந்து விராட் கோலி மாதிரி பேட்டிங் தான் ஆடுவான்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருந்தாருங்க. ஸோ கைஸ், இதுதான் வந்து நம்ம பிரபாகரன் சாரோட ஸ்கூலு. ஸோ நம்ம கூட வராருல, அவரும் பிரபாகரன் சாரும் இந்த ஸ்கூலில் தான் ஒன்றா படிச்சிருக்காங்க. நம்ம அப்படியே அடுத்தடுத்து போய் பார்க்கலாம்.
அதான் கிரவுண்ட்ஸ், அந்த நீலம் பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ஆமாம்,
இதில் தான் நாங்கள் வந்து விளையாடுறோம். அந்த ரில்லு ஓ, இங்கே தான் விளையாடி அவருக்கு பெரிய விரல் உடைஞ்சி.
இங்கே தான் நீங்கள் விளையாடுவீங்களா? அது வந்து பிரைமரி ஸ்கூல், இது ஹை ஸ்கூல்.
ஓ,
ஸோ கைஸ், இதில் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பிரைமரி ஸ்கூல் மாதிரி, இது வந்து ஹை ஸ்கூல் மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் இங்கே வந்து இங்கே ஒன்றா படிச்சிருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் தாத்தா வீடு எப்பதான் காட்டுவீங்க அப்படின்னு கேட்கும்போது சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட்டுக்குள்ள கூட்டு போனாரு. அங்க போனா என்ன கிணத்தையே காணோம் அப்படிங்கிற மாதிரி, இங்க வீடே காணோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் அப்பதான் அவர் சொன்னாரு, இந்த மாதிரி வார் டைம்ல பாத்தீங்கன்னா இப்ப இந்த வீடெல்லாம் வந்து நிறைய ப்ராப்ளமேட்டிக்கா இருந்தனால அந்த டைம்ல வந்து ஆர்மி வந்து அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வால் மட்டும் தான் இருக்கு, இந்த மாதிரி பிரபாகரன் இல்லைன்னு சொல்லிட்டு அங்க போர்டு மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டோரியில எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாரு. பட் ஸ்டில் வந்து நான் சொன்ன மாதிரி அங்க கிணறு ஒண்ணு இருக்குங்க, கிணத்தை காணோம் அப்படின்ற மாதிரி அங்க இன்னும் அவங்க யூஸ் பண்ண, அவங்க வீட்டுக்கு யூஸ் பண்ண பின்னாடி இருந்த கிணறுலாம் வந்து இன்னும் அங்க இருந்துச்சு. அதெல்லாம் அங்க போய் பார்த்தோம், நீங்களும் பாருங்க. ஓகே, ஸோ பிஃபோர் மூவி ஆன் பார்த்தீங்கன்னா நம்ம மசில் பிளேஸோட 12th birthday sale பார்த்தீங்கன்னா இப்போ லைவ்ல இருக்கு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்த மசில் பிளேஸோட இந்த ப்ரீ ஒர்க் அந்த ராப்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்க நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ப்ரீ ஒர்க் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஆட் பண்ணிருக்கேன் பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இன்கிரீடியன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் அவுட்ல நல்ல பூஸ்ட் கொடுத்து பயங்கரமான பம்ப் கொடுக்குது, பயங்கரமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க நல்ல ஃபோக்கஸ்டா ஒர்க் அவுட் வந்து வேற லெவலில் தெரிக்க விடலாம். ஸோ நீங்க ட்ரை பண்ண அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க வெப்சைட் போய் உடனே செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் இதுக்கும் மேல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் வேணும் அப்படின்னா நம்ம இந்த Sethu எம்பிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ செக் அவுட் பண்ணி பாருங்க.
டூரிஸ்ட் வந்து ஒரு இந்தியன், அதான் அந்த பெல் மட்டும் இருக்கு. இதில் தான் அந்த சின்ன ஹவுஸ் தான் 2 ரூம்.
உங்க வீடெல்லாம் இருந்துச்சு.
2005 கோத்தபாயா இந்த இது ஹெவி வெஹிக்கிள் அந்த புல்டோசர் அது PRABHAKARAN இல்லம்.
இல்லம் இல்லம்.
ஓ, பிரபாகரன் இல்லம்னு போட்டிருக்குல்ல,
இதில் நின்று கேமரா தான் இதில் நின்று படம் எடுக்கிறோம் நம்ம ரெண்டு பேரும்.
2005ல இதெல்லாம் வந்து எடுத்துட்டாங்க.
2005 நைட் 9 o'clock அவங்களோட கோயில் அந்த டெம்பிள் ஃபீஸ்ட் 15 2 weeks.
ஆ ஆ ஆ
அப்போ அந்த கோயில் முடிச்சு நான் இதால் பைசைக்கிளில் வரேன். இங்கால ஹெவி வெஹிக்கிள் எல்லாம் நிற்குது. இதில் ஆமி இருக்கு.
ஆர்மி.
ஆர்மி.
ஓ ஏர்லி மார்னிங் வாரன் இந்த மாதிரி எல்லாம் தோண்டி தோண்டி எடுத்து கொண்டு போயிட்டான்.
இப்போ இடம் காலி இடமா தான் இருக்குல்ல, அது
இங்க யாரும் இப்போ
இது சொந்தம் என்று சொல்லி அவற்றை ரிலேஷன் என்று சொல்லி இப்போ நாங்கள் ஒண்டா படித்த நாங்கள் ஒண்டை
வீடே இல்ல.
ஆ
விட்ட சித்தப்பா அண்ணா இப்போ அந்த கோயிலை பராமரிக்கிறவ எல்லாரும் இருக்காங்க.
ஆ ம்
அதில் நில்லுங்க, அந்த வெள்ளை
அவர் பர்ஸ்லயே வரேன், இலங்கை நமது நம்பிக்கை அப்படின்னு இருக்கு.
ஆமா.
பார்த்தீங்களா?
உங்க
நான் ஷிப்பில் வேலை செய்தேன். அப்போ என்ன அதில் இருக்கு 71.
உங்களுக்கு எவ்வளோ வயசு ஐயா இப்போ? 71.
நீங்கள் மெட்ராஸில் எந்த இடம்?
சென்னை.
சென்னையா?
ஆமா.
சென்னை. இப்போ உங்களுக்கும் சிங்களமுக்கும் எப்படி இருக்கு? தமிழ் மக்களுக்கும் சிங்களுக்கும்.
இது சிங்கள. இப்போ நான் நிறைய சிங்களாக்களோட வேலை செய்தேன்.
ஆ.
வேலை செய்ய அவங்கள பொறுத்தவரையில் பரவாயில்லை. பொலிட்டிக்கல் அவங்க பாமர மக்களுக்கு விஷயம் தெரியாது.
சரி.
தப்பான கதைகளை சொல்லி சொல்லி இதுக்கு இப்போ கடைசி நேரம் இப்போ கோத்தபயாக்கு கைன்சா எல்லாம் வந்ததில்லை.
ஆமா.
அப்போ சிங்கள மக்களே பிரபாகரன் எங்கே என்ற கட்டத்துக்கு வந்து நிற்குது.
இப்போ
ஆனால் அவர் இருந்தால் எங்களுக்கு தலைவர், இல்லையண்டா ரைதான்.
இப்போவும் தலைவர் தான்.
அப்போ இல்லைன்னா சில பேர் இருக்கின்றாங்க, சில பேர் இல்லையன்றாங்க.
ஆ. ஆ.
அதனால் எங்களுக்கு சொல்ல முடியாமல் இருக்கு, சொல்ல முடியாமல்.
சொல்லு.
அது வந்து அவரோட வீட்டோட கிணறு.
கிணறு.
வீட்டோட கிணறு. இங்கே ஒவ்வொரு வீட்டுக்கு ஒவ்வொரு கிணறு இருக்கு.
கிணறு இருக்கு.
கிணறு.
நெட்ல பார்த்தேன், இந்த மாதிரி 16 இயர்ஸ்க்கு அப்புறம் அவங்க போயிட்டாங்க அப்படின்னு. அவங்க போயிட்டாங்க.
பிரபாகரன் ஐயா
மறுபடியும் வந்திருக்காங்களா இப்போ வீட்டுக்கு?
எங்கே இங்கேயா?
இங்க வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கு அதுக்கப்புறம் வந்தாங்களா?
இல்லை இல்லை, அது அந்த படித்த ஸ்கூலோட போனது போனதுதான்.
போன அதுக்கப்புறம் இங்க வரல. இங்க யாரெல்லாம் இருந்தா?
இல்லை இல்லை, இங்கே அந்த நேரம் அவர் தமையா தான் சொந்த அண்ணன் இருந்த மனோரன், அவர் டென்மார்க்கில் இருந்து இந்த இதில் நியூஸ் எல்லாம் போடுவார், அவர் இருந்தது.
ஆ. ஆ.
மற்றது அவங்களோட இது இல்லை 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 இல்லை, அதெல்லாம் இவர் அங்கே ஃபுல்லாக பண்ண உடனே ஆரம்பத்தில் ஒரு கண்ணோட இருந்த
அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரலையா அப்போ தங்கும் போது அவங்க அண்ணனுக்கு?
அவர் இருக்கிற வரைக்கும் கண்ட்ரோல்டா.
வலிக்கு. ஓ, ஆரம்பத்தில் ஒரு கண்ணோட குருவி சொல்றது கூட இருந்து வலிக்கிட்டவர். பிறகு இவ்வளோத்தையும் கட்டி காக்குறதுண்டால் சும்மா இல்லையம்மா.
ஒரு பயம்.
தலைவர் தண்ணி நஞ்சண்டா ஒரு தினம் குடிக்க மாட்டான். அப்படியா இருந்த ஊர் என்ன சொல்லுங்க பாப்போம்.
ஆமா.
என்ன செய்யறதா? எல்லாம் தனியாக ஸ்ரீலங்கன் கவர்மெண்டா ஒரு இது புடுங்கிருக்க இயலாது. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், Russia, China, எத்தனை 14 17 நாட்டின் உதவியை கொட்டோ கொட்டோன்ட்டு கொட்டுனா என்ன செய்யுது?
ஆமா.
இப்போ நீங்கள் வர்றீங்கன்ட்டு நான் ஏர்ன் பண்ணி உங்களை சொல்கிறது வேறு விஷயம்.
ஐயோ.
ஆனால் மேலே வந்து கொட்டுனா அவ்வளோ அப்படியே கறி என்ன, இந்த மரத்து இப்படி போட்டால் அவ்வளோ கறி என்ன.
ஆமா.
இங்கெல்லாம் அந்த மாதிரி ஆச்சா ஐயா?
இங்கே இல்லை, அங்கே வன்னியிலையோ வன்னியில் நீங்கள் வன்னி பக்கம் போனால் பாருங்க, என்னை போல் யாரும் ஒரு ஆள் சந்திச்சா ஃபுல் ஸ்டோரி உங்களுக்கு சொல்லுவேன்.
அங்க.
கடைசியா நீங்க எப்போ அவங்கள பாத்தீங்க?
யார்
பிரபாகரன் ஐயாவை.
அந்த வெட்டிங் நேரம்
அவங்க ஒய்ஃப்லாம் இங்க வந்திருக்காங்களா? ஒய்ஃப் பசங்க இங்க இருந்தாங்க.
இங்கே இருந்தவங்க தானே முதல் ஆரம்பத்தில்.
ஆ.
அண்டன் பாலசிங்கம் இருந்தது, அவற்றை வாய்ப்பு இருந்தது, எல்லாம் இருந்த ஆக்கள் தான்.
ஆ. ஆ.
ஸோ இதுதான் நம்ம LTT leader பிரபாகரன் சாரோட இருந்த இடம்.
அவங்களோட
ஸோ இப்போ வந்து லிட்டரலி அடையாளமே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ஆமா 2005லேயே வந்து அப்படியே நைட்டாக இதில் புல்டோசர் வச்சு அப்படியே எடுத்திருக்காங்க.
ஸோ ஆமாம், ஸோ ஹவுஸ் கீஸ்லாம் எதுவுமே இல்லை.
நைட்டோட நைட்டாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
பட் அந்த ஒரு இது மட்டும் இருக்குது, அங்கே நேம் போர்டு மட்டும், தெரு பேர் மட்டும் இருக்குது.
ஆமா, பிரபாகரன் இல்லம்ன்ற ஒரு வாலில் வந்து பிரபாகரன் இல்லம்னு போஸ்டர் மட்டும் போட்டிருக்காங்க, அது மட்டும் வச்சுருக்காங்க.
அது மட்டும் இருக்கு, அந்த செவர் மட்டும். இது வந்து அவங்க வீட்டில் யூஸ் பண்ண கிணறு அந்த காலத்தில். அங்கே துவைக்கிறதுக்கு அப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க. நார்மலாக ஒரு வீடு எப்படி இருக்குமோ சின்ன வீடு அந்த மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் அடையாளம் இல்லைங்க.
புல்லாம் முளைச்சு
நான் கூட அது சின்னதாக ஒரு 2-3 செவர் இருக்குன்னு பார்த்தேன்.
கோட்டை சுவர் மட்டும் இருக்குது.
அந்த இது ஒரே ஒரு செவர் இருக்கு.
இடத்துல மட்டும் பிரபாகரன் இல்லம்னு ஒரு இது வச்சுருக்காங்க போர்டு.
அண்ட் இதுக்கப்புறம் இந்த வீட்டில் பத்திலாம் பேசிட்டு அவர்கிட்ட நிறைய கதைலாம் பேசும்போது ஒரு பாயிண்ட்ல ரொம்ப எமோஷனலாக நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அது எல்லாத்தையும் கண்டிப்பா என்னால வீடியோல காட்ட முடியாது. பட் ஒரு விஷயம் மட்டும் கண்டிப்பா உண்மைங்க, ஸ்ரீலங்கா பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஊருங்க. இந்த ஊர் ஃபுல்லா நான் டிராவல் பண்ணும்போது பாத்தீங்கன்னா பீப்புள் ரொம்ப ரொம்ப நைஸா இருந்தாங்க. அதுவும் எஸ்பெஷலி நான் ஜாஃப்னாக்குள்ளலாம் வரும்போது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருக்க மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் இருக்கும். ஒரு வேற ஒரு நாட்டுல இருக்க மாதிரி உங்களுக்கு ஃபீலே இருக்காது. அந்த மக்கள் வந்து அவ்வளவு பியூரா இருப்பாங்க. அவங்க பேச தமிழ் முதல் கொண்டு பாத்தீங்கன்னா அவ்வளவு பியூரா இருக்கும். போகிற பாத்தீங்கன்னா ஊர் வந்து ரொம்ப அமைதியா சூப்பரா இருந்தாலும் இந்த மாதிரி ஊருக்கு வெளியில இந்த ஏர்போர்ட் கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் இந்த மாதிரி உடஞ்சி போன பில்டிங், அதுக்கப்புறம் ஆளே இல்லாம மூடி கிடக்கிற வீடுங்க வந்து நிறைய இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்து வார் டைம்ல சண்டைனால ஆனதா இல்ல வந்து ஜென்ரலா வேற எதனாலன்னு தெரியல. ஸோ உங்களுக்கு எதனா ரீசன் தெரிஞ்சாலும் அது எனக்கு கமெண்ட் சொல்லுங்க.
நினைவாலயம்.
ஒரு குரூப்பே வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க ஃபர்ஸ்ட் டைம்.
ஓ
ஸோ அது பிளாக் கலரில் இருக்கு. அது அவ்வளோ பேர், அத்தனை பேர், ஒரு 6 பேர் இருக்காங்க மேஜர்.
ஓ அத்தனை பேரும் அத்தனை பேரும் அத்தனை பேரும் அதில் ரெண்டு வந்து மேஜர், மற்ற எல்லாம் கேப்டன். Year every year
எதனால சூசைட் பண்ணிக்கிட்டாங்க?
Pulendran Kumarappa இந்தியாவிலிருந்து போட்டில் வந்தவ, சரியா?
ஆமாம்.
இந்தியன் நேவி தான் பிடிச்சது.
ம்
பிடிச்சு பிறகு சிலோன் நேவிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணது.
ம்
ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டாம், கொடுத்தா நாங்கள் சூசைட் பண்ணுவோம் வந்து அவங்க சொன்னது.
ம்
அதையும் மீறி அவன் ஹேண்ட் ஓவர் பண்ணது. அவ்வளவு 12 பேரும் சூசைட் பண்ணது.
ஓ, அந்த இடம் தான் இந்த இடம்.
சூசைட் பண்ணிட்டாங்க.
அந்த இடம் தான் போச்சு. 12 பொடி எல்லாம் கட்டி கட்டி அப்படி வச்சிருந்த நாங்கள் அவங்க உடைச்சி சின்ன வண்ணமாக்கி போட்டாங்க.
ம்
One time LTT group one big boat coming to India to our place.
ம்ஹ்ம். ah, ah.
Coming time Indian Navy catch after peace talk, Norway peace talk that time.
ம்ஹ்ம். ம்.
Then Indian Navy hand over to Ceylon Navy. Ceylon Navy taken go to Palali. There 12 people all together suicide inside.
Ah, ah, ah. Ah, yeah.
Yeah. எல்லாம் இதில் தான் கொண்டாடுறது.
இதில் தான்.
சன்னமும் எக்கச்சக்கம்.
இங்கதானா பார்க் மாதிரி இருக்கு.
ஓ அதான் 1000 பேருக்கு மேலே,
ம்
1000 பேருக்கு மேல இங்க செத்து போயிட்டாங்க.
1000 பேருக்கு மேலே இன்னும் கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சின்னம் கண்டு கொடுக்குறது.
ம்.
அதனால அதுக்கு ஒரு பாட்டுக்கு அப்புறம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதனால தாத்தா நீங்க வீட்டுக்கு போங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டு இந்த மாதிரி டாடா காமிச்சிட்டு நாங்க கிளம்பிட்டோம். அண்ட் அவரும் ரொம்ப ஹாப்பியா எங்களுக்கு பாய் சொல்லிட்டு கிளம்பினாரு. அந்த இங்க இருந்து அப்படியே நான் ஜாஃப்னா ஏர்போர்ட் போயிட்டு அங்க சென்னைக்கு வந்துட்டாங்க. ஸோ இந்த ஒரு ஃபுல் ஸ்ரீலங்கா ட்ரிப்ல பாத்தீங்கன்னா எனக்கு என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல பாத்தீங்கன்னா, இப்போ நான் ஜாஃப்னாலாம் போகும்போது பாத்தீங்கன்னா அவங்க ஒரு கதை வச்சிருந்தாங்க ஸ்ரீலங்கா பத்தி, எஸ்பெஷலி இந்த தமிழ் ஈழத்தை பத்தி அவங்க ஒரு கதை வச்சிருந்தாங்க. பட் எங்க டிரைவர் பாத்தீங்கன்னா சிங்கிளியன், அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கதை வச்சிருக்காரு. ஸோ ஆஸ் ஒரு டூரிஸ்டா வந்து இப்போ எனக்கு எதுவுமே தெரியாம அந்த ஊருக்குள்ள வந்தா அப்படின்னா எனக்கு ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூ வருது. ஸோ இவங்க சொல்றது உண்மையா, இவங்க சொல்றது உண்மையாங்கிற மாதிரி ஒரு குழப்பம் கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த வீடியோ நிறைய ஸ்ரீலங்கன் பீப்புள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன, எது உண்மைன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களால விரிவா சொல்ல முடியும்னா தாராளமா சொல்லுங்க. பட் அதை தவிர்த்து இந்த ஸ்ரீலங்கா ட்ரிப் வந்து நீங்க என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படின்னு மறக்காம லைக் பண்ணி அந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் கண்ட்ரி நான் எங்க போகணும்னு சொல்லிட்டு கமெண்ட் சஜஸ்ட் பண்ணுங்க. நம்ம அந்த கண்ட்ரியில் மீட் பண்ணலாம். இப்போ கிளம்புறேன். டாடா, பை பை, see you.